அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 30.07.2025, ஜூலை மாதம் 30ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 14ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்று பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் முன்னேற்றம் உண்டாகும். அப்பா வழியில் தேவையான தொழில் மூலதன உதவி கிடைக்கும். கல்வி தொடர்பாக வெளியூரில் இன்று தங்குவீர்கள். நிலம் தொடர்பான பிரச்சனைகளை பார்க்க வேண்டிய கோச்சார நிலவரம். வாங்கிய கடன் மற்றும் கொடுத்த கடன் இப்படி ஏதோ ஒன்று தொந்தரவுதான் என்று பிறரை நம்பி பொருளாதார முடிவுகள் எடுக்கக்கூடாது. அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படும் என்று விளம்பரத்துறையில் பணியில் சேருவீர்கள் என்று. கலைஞர்களுக்கு திருவிழாவில் பங்கேற்க அழைப்பு வரும். பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீர்கள். இரவு நேர பயணத்தில் சிறிது கவனம் தேவை என்பதை விடவும் தவிர்ப்பது சாலச் சிறந்தது. தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் போன்ற விலை உயர்ந்த பொருள்களில் முதலீடு செய்வீர்கள் என்று. இன்று உடல் நலத்தில் கண் குறைபாடு, எலும்பு உடைதல், திடீர் நோய் தொற்றுகள், ஈரக்காற்றால் வரும் சரும நோய்கள், இரத்த சோகை இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின் மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பாபா கோயில், அடிக்கடி விபத்து நடக்கும் இடம், பட்டாசு தொழிற்சாலை மற்றும் பட்டாசு கடை, நெருப்புள்ள பகுதி, பற்றை, கிரவுண்ட் ஹார்டுவேர், சமையல் கூடம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சதீஷ், சரவணன், தினேஷ், முத்துமணி, இந்திராணி, ராம் பிரசாத், ரவிச்சந்திரன், காந்திமதி, பானுமதி, கார்த்திகா, பழனிசாமி, சுதாகரன், பாரதி ராஜா, தமிழரசி, சசிரேகா, முத்தரசன், முத்துசாமி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். சமையலில் சுண்டல், பாகற்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், நெல்லிக்காய் ஊறுகாய் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.